தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமை நெருங்கும் பொழுது பொய் சாட்சி அதிகமாகிவிடும். முஸ்லிம்களிடத்திலே விரும்பக்கூடிய ஒழுக்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பாத ஒரு செயல் பொய். அதிலும் பொய் சாட்சி கூறி பொய் சத்தியம் செய்து அந்த பொய் சத்தியத்தை முறிப்பது அல்லாஹ்வுடைய தீனிலே அவனை அழிக்கக்கூடிய பாவம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். பெரும் பாவங்களுடைய பட்டியல்களிலே பெரும் பாவங்கள், அந்த பாவங்கள் அவர்களை அழித்துவிடும், அவர்களுடைய அமல்களை அழித்துவிடும், அவர்களுடைய ஈமானை அழித்துவிடும். அந்த அமல்களுடைய வரிசையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொய் சாட்சி கூறக்கூடிய இந்த செயலை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தார். எந்த அளவு முஸ்லிம்கள் மத்தியிலே இது பேணப்பட வேண்டும். ஆனால் இன்று பார்க்கிறோம், வியாபாரத்திற்காக சர்வசாதாரணமாக பொய் சொல்கிறார்கள். சத்தியம் செய்து உண்மையாகவே அது டூப்ளிகேட் பொருளாக இருந்தாலும் சத்தியமாக இது உண்மையான பொருள் தான் என்று வியாபாரம் செய்கிறார். குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்யக்கூடிய முஸ்லிம்கள் அதிகமாக பொய் கூறி வியாபாரம் செய்யக்கூடியதை பார்க்கிறோம். இரும்பு கடை வைத்திருக்கக்கூடிய இடத்தில் இந்த பழக்கம் அதிகமாக இருப்பதை பார்க்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, பொய் சத்தியம் செய்து வியாபாரம் செய்தால், பொய் கூறி வியாபாரம் செய்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வியாபாரத்துடைய பரக்கத்தை எடுத்து விடுவான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த வியாபாரத்தை மார்க்கத்திலே அனுமதிக்கவே மாட்டான்.